இந்த படத்துல ஹீரோக்கு கூட ஒரு இந்த படத்துல பெட்டரத்துல ஹீரோ கூட படத்துல ஹீரோ ஆகணும்னு தானே ஆசை ஆமா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் உங்க கரியர் இல்ல அதனால பிராக்னன்ஸ் இந்த படத்துல யூஸ் பண்ணிருக்கு இல்ல இல்லையா எனக்கு ஆக்சுவலா ஹீரோவே ஆகக்கூடாதுன்னு தெரியுது முதல்ல எங்க அப்பா தான் ஆக்கிட்டாரு இது மாட்டு ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஃபிலிம்ஸ் ஒன் டோ வாட் டு ஒன்லி ரொம்ப பிகாஸ் நான் கொரேரஸ் பண்ணும்போ த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் தான் திருப்பி வீட்டுக்கு வந்துருவேன் Hero, one ten days, 15 days in the home i am missing my mother father. China is the one i was 19, 20. i said, hero, so, look. i do but i to force field. okay. അത് ശരിക്കും ഡയലോഗ് ഞാൻ പറഞ്ഞിൻസ് ഡിമാൻഡ് ആക്ടർ എന്നാണ് ഇപ്പോഴും നമുക്ക് അങ്ങനത്തെ ഡിമാൻഡ് ചെയ്തത് അല്ലാതെ നമ്മൾ ആ സണ്ണി അല്ലെങ്കിൽ അതുപോലത്തെ ഒരാള് നമ്മള് ഫോഴ്സ്ഫുള്ളി പോസ്റ്റ് ചെയ്തല്ല ആ ഒരു പൊസിഷനിൽ ഇങ്ങനത്തെ ഒരാൾ നമുക്ക് വേണ്ടി അത് നമുക്ക് സിനിമ കാണുമ്പോൾ നമുക്ക് മനസ്സിലാവും അല്ലെ നമ്മള് ബഡ്ജറ്റ് അല്ലെങ്കിൽ സണ്ണി ലോൺ വന്നാൽ പഠത്തിന് കുറച്ച് പ്രൊമോഷൻ വരണം അങ്ങനത്തെ ഒരു ഓപ്ഷനേ ഇല്ല

അതൊരു ഫൺ ആണ് ക്യാരക്ടർ നിങ്ങൾ ഒരു പറഞ്ഞ പോലെ തന്നെ ും എല്ലാം കുട്ടികൾക്ക് ഫൈറ്റിൽ കണ്ടാലും ഇഷ്ടപ്പെടും പിന്നെ മാസാണ് ഫൈറ്റ് കളർഫുൾ ആണ് ഒട്ടും കോംപ്രമൈസ് ചെയ്തിട്ടില്ല അതായത് ഈ പടത്തിന് എന്താണോ ഡിമാൻഡ് ചെയ്യുന്നത് ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞ പോലെ എന്ത് ഡിമാൻഡ് ചെയ്യുക അതിനുള്ള കൃത്യമായി നമ്മൾ സോഴ്സ് തന്നെയാണ് ഇത് മേക്ക് சோ அங்க ஒரு மாதிரி பாட்டரா சவுண்ட் இருக்குல சார் அந்த காதல்ல அது கே ஒரு ஹைகோடிக் சிஸ்டம் அது கேர் ஃபாலோயிங் இருக்கு அங்க ஒரு பாடி வேற ஒரு காம்பினேஷன் கே வெரி ஃபேமிலிஸ் இருக்கு அப்ப அந்த டைட்டில ஒரு படத்துக்கு அங்கே யூஸ் பண்ணும்போது அது ஒரு லெகசி இல்ல சார் அது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல அந்த டைட்டல் ஃபர்ஸ்ட் सुनும்போது அந்த பேர் மட்டும் எது தேர்வா அதாவது தோட்ஸ் எல்லாம் அது இல்ல அப்படியேலாம் நான் தாஸ் குடுக்கலாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டைட்டில் சொன்னேனே நான் நினைச்ச ஏ பரவாயில்ல இவ்வளோ நாள் எப்படி விட்டு வச்சாங்க இந்த டைட்டில் நல்லா இருக்குது இந்த டைட்டில் அப்படின்னு அப்படி தான் இருந்துச்சு அப்படிதான் நான் கேட்டேன் எப்படிங்க பிடிச்சிங்க இந்த டைட்டில் இவ்வளோ எங்கள் மைண்ட்லேயே இல்லையே இல்லை சார் அவங்களை முன்னாள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்ல ஸோ உங்களை அப்படி தான் பிடிச்சேன் அப்புறம் அந்த லெக்சிக்கு நான் டெஃபினெட்லி வி ஒர்க் ஹார்ட் ஃபார் தட் தேர்க் ஹார்ட் இன்க்ளூடிங் மீ எவ்ரிபடி ஒர்க் ஹார்ட்

அவ டின்ச்சின்னு தான் அம்மா அப்போ தன்ன ஸோ யாரா சொன்னாலும் நீ எந்த ஊரு எந்த அந்த மாதிரிலாம் நம்ம கேக்குறது இல்ல సినిమాలో எப்பவுமே யார் வந்தாலும் தட்ஸ் ஓகே அவ்ளோதான் அந்த மாதிரி பிரிச்சு எது இது பண்றது இல்ல அப்படியே ഞാനൊരു മലയാളിയായിരുന്നു മാത്രം എൻ്റെ ഒരു ആഗ്രഹത്തിന് വിളിച്ചിട്ട് തന്ന നമ്മളിവിടെയല്ല ഞാൻ പത്ത് പതിനഞ്ച് വർഷം ഇവിടെയാണ് ജീവിക്കുന്നത് പിന്നെ എനിക്ക് ഞാൻ ഇവിടെ ജീവിച്ചിട്ടുണ്ടോ നിങ്ങളെയൊക്കെ അറിയിക്കണ്ടേ ഞാൻ അവിടെ പോയി എന്നെ അവിടെ അറിയാൻ പറ്റായിരിക്കും പക്ഷെ എനിക്ക് നിങ്ങളെ ഇവിടെ അറിയുന്ന പോലെ ഇത്രയും സന്തോഷമുള്ള ഒരു മേഖല ഇപ്പൊ നിങ്ങളിപ്പോ തമിഴ് ചെന്നൈയിലെ പ്രസ്വീറ്റുണ്ടോ നയൻറ്റീൻ ടൂ ഇതിന്റെ ഒരു ടബിൾ വരും ഈ കോൺഫിഡൻസ് ഞാൻ അവിടെ ഇരിക്കത്തില്ല ബിക്കോസ് അവർ തമിഴിലായിരിക്കും ക്വസ്റ്റൻസ് വയ്ക്കുന്നത് തമിഴ് നല്ല പറയണം ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ അപ്പം നിങ്ങളോട് ഒന്നും കിട്ടുന്ന ഈ കോൺഫിഡൻസ് വേറെ ലെവലാണ് നിങ്ങൾ എന്ത് ചോദിച്ചാലും എനിക്ക് ആൻസർ ചെയ്യാൻ പറ്റും താങ്ക് യു